பொதுவாகவே நம்ம பயன்படுத்தக்கூடிய முக்கியமான பொருட்களில் நிலை வாசலில் பயன்படுத்தக்கூடிய முக்கிய பொருளில் ஒன்று தான் இந்த மாவிலை. மாவிலை தோரணம் அப்படிங்கிறது மங்களத்தின் அடையாளமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாவிலை தோரணம் எந்த நாளில் கட்டுவது சிறந்தது அப்படின்னும் எத்தனை எண்ணிக்கையில் கட்டுவது மிக மிக சிறந்தது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மாவிலை தோரணம் எதற்காக கட்டப்படுது அப்படிங்கிற காரணம் பார்த்தோன்னா நிறைய பேருக்கு இப்போ தெரிவதே கிடையாது. பாரம்பரிய பழக்கங்களில் முக்கியமானதாக சொல்லப்படும் மாவிலையின் மகத்துவம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாததுனால தான் இப்போ மாவிலை தோரணம் வீடுகளில் கட்டப்படுவது ரொம்பவே அரிதாகி விட்டது அப்படின்னே சொல்லலாம். மாவிலை அப்படிங்கிறது வாஸ்து குறைபாட்டினை நீக்குவதற்காக மட்டுமல்ல, காற்றை சுத்தப்படுத்தி உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். இது மிக சிறந்த கிருமி நாசினியாகவும் சொல்லப்படுறதுனால்தான் வீட்டு வாசல்ல மாவிலைகளை கட்டும் வழக்கம் அந்த காலத்தில் நிறைய நம்ம முன்னோர்கள் செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இந்த மாவிலை தோரணத்தை எந்த முறையில், எந்த நேரத்தில், எந்த நாளில், எத்தனை எண்ணிக்கையில் கட்டணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மாவிலை தோரணம் அப்படிங்கிறது வீட்டு வாசல்ல மாவிலையை கட்டுவது அப்படிங்கிறது காலம் காலமாக நம்மளுடைய பாரம்பரிய வழக்க முறைகளில் ஒன்றாகவே இருந்துக்கிட்டு வருது. வீடுகளில் புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் வைக்கும் பொழுது, அப்படி இல்லைன்னா திருமண வைபவம் போன்ற ஏதாவது விசேஷம் வீட்டில் நடந்தால், பொங்கல் போன்ற பண்டிகைகளின் போது மட்டும்தான் இன்றைய காலகட்டத்தில் மாவிலை தோரணம் கட்டுகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஆனால் வீடு சுபிக்ஷம் பெற வேண்டும் அப்படின்னாலும், அனைத்து ஐஸ்வர்யங்களும் வீட்டில் பெருக வேண்டும் அப்படின்னாலும், வீட்டில் உள்ள தீய சக்திகள் அனைத்தும் நீங்க வேண்டும் அப்படின்னா வீட்டின் நிலை வாசல்ல மாவிலை தோரணம் கட்ட வேண்டும் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. இப்படி மாவிலை தோரணம் கட்டுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நம்ம வசிக்கும் வீட்டில் உள்ள மின் காந்த அலை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும்.